உள்ளம் உருகுதையா என்ற பாடல் அடியேன் குரலில். உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திடத் தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திடத் தோணுதையா. ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாசம் அகன்றதையா பந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே ஈசன் திருமகனே எந்தன் ஈனம் மறைந்ததப்பா, உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா, ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. வீரம் மிகும் தோலும் வீரம் மிகும் தோலும் கடம்பும் வெற்றி முழகுதப்பா, உள்ளம் உருகுதையா. கண் கண்ட தெய்வமையா கண் கண்ட தெய்வமையா இந்த கலியுக வரதனையா, கண் கண்ட தெய்வமையா இந்த கலியுக வரதனையா. பாவி என்றழையாமல் பாவி என்றிகழாமல் எனக்குள் பதமலர் தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா.